இவனை எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
எது கோயில் நகையை திருந்தவனை கொண்டு வந்து நிறுத்தி வச்சிருக்கிறான், அவனை போய்
அதான் அந்த தைரியம், அந்த புத்திசாலித்தனம் நம்ம ஊர்ல வேற எவனுக்கா இருக்கா சொல்லு?
கொஞ்சம் தெளிவா சொல்லுப்பா.
நீ தெளிவா இருக்கியா?
சத்தியமாப்பா.
ஆமா, உன் சத்தியத்தை சொல்லு. யோ, இவன் திட்டம்லாம் ரொம்ப பெருசியா. இல்லன்னா 3000 ரூபாய் பெறாத நிலத்துக்கு 30,000 ரூபாய் வாங்கி என்ன ஏமாத்திருப்பானா?
ஆமாமா, இல்லன்னா சின்ன வயசுல இருந்து ஒன்னா பழகின ஐயரிய அடிச்சு போட்டுட்டு கோயில்ல உள்ள வயிறு நகையை திருடி இருப்பானா?
இல்ல இல்லையா, இல்ல மருது திருடல. நான் தான் என் தங்கச்சி கல்யாணத்துக்காக சாமி நகையை திருடிட்டேன். இவன் திருடல. அவனை விட்டுருங்க, என்ன பிடிச்சுங்க ஐயா, சொல்லுங்க ஐயா. மருது சொல்லு மருது.
பாத்தியாடா மருது, உனக்காக அவன் பழிய ஏத்துக்கிறான். இந்த மாதிரி ஒரு சிநேகிதக்காரன் கிடைப்பானா?
ஐயோ, ஆளை மாத்தி சொல்றேலே.
ஆளை மாத்தி சொல்றனா? தெளிவா சொன்னா குழப்பிடுவீங்களாட்டு இருக்கு. ஏங்க இதுக்கு என்னங்க பண்ணலாம்?
ஆமா, நீங்க என்ன பண்ணிடுவீங்க? அபராதம் கட்டுறான்னு அவனை அழகா கட்டிட்டு இதே ஊர்ல சுத்திக்கிட்டு இருப்பான். அப்புறம் ஊர்ல எவ்வளவுக்கா இடுப்பு உடைஞ்சதுன்னா அருவாளை தூக்கிட்டு வந்து நிப்பான். இதெல்லாம் நமக்கு சரிப்படாதுன்னு தான் மேலூர் போலீஸுக்கு சொல்லி விட்டுருக்கேன்.
ஐயோ மருது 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 சொல்றா, நீ யாரா திருடின? நான் தானே திருடினேன். சொல்றா, நீயா திருடின? நான் தானே திருடினேன். ஐயோ இவன் உன் தங்கச்சி தானே? இவன் உன் தங்கச்சி தானே? இவன் மேல சத்தி அடிச்சு சொல்றான், நீ யாரா திருடின? நான் தானே திருடினேன். டேய் டேய் சொல்றா மருது, டேய் மருது சொல்றா சொல்றா. டே டே ஏன்டா இப்படி நிக்கிற? இவன் மேல சத்தியம் போடுறா, நான் தானே திருடினேன்.
ஏன்பா ஐயர, உங்க சிநேகிதத்துக்கு அந்த பொண்ணு தானே கிடைச்சா? அடுத்த வாரம் கல்யாணம் பண்ணிட்டு நல்லா வாழ போற பொண்ணு. படுவாவி அந்த பொண்ணு மேல பொய் சத்தியம் பண்ணிட போறான்.
ஐயரே, அப்படியே ஒத்துக்கிட்டு நீ ஜெயிலுக்கு போனாலும் ஜெயிலுக்கு போனவன் தங்கச்சிக்கு எப்படி கல்யாணம் நடக்கும்? இப்படி ஏதாவது நடந்து உன் குடும்பமே வீணாகணும்னு நினைக்கிறியா?
அதான் அதான் அதனாலதான் நான் போறேன். நீ இருந்து என் தங்கச்சி கல்யாணத்தை நல்லபடியா நடத்தி முடிச்சிரு. பாதுகாப்புக்காக என்னை தேடி வந்த ஒரு உயிரை இப்போ உங்க கையில ஒப்படைச்சிட்டு போறேன். நான் ஜெயில இருந்து திரும்பி வர வரைக்கும் அதை பத்திரமா பாதுகாக்க வேண்டியது உன்னோட பொறுப்பு.
சத்தியமாடா.
ஏப்பா மருது, இன்னைக்கு உனக்கு விடுதலை.
ஹே கீர்த்தனா, மருதன் எனக்கு விடுதலை கிடைச்சிருக்கா. 11 மணி பஸ்ல வந்துட்டு இருக்கா. ஏய் கீர்த்தனா.